نحمد الله العظيم، نصلي ونسلم على رسول الله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. மேடையில் வீற்றிருக்கும் மாண்பார்ந்த உஸ்தாதுமார்கள், உலமா பெருமக்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சின்ன பிள்ளைங்களாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல. இன்னைக்கு வாலிப சமூகம் எதை நோக்கி பயணிக்கின்றது என்பதை விளங்கி கொள்ள வேண்டும். நாமெல்லாம் பேசுகின்றோம், வாலிபர்கள் தடம் புரண்டு போகிறார்கள் என்பதை பற்றி பேசுகின்றோமே, அதற்கு என்ன காரணம் என்று நாம் இதுவரை யோசித்திருப்போமா? போதையில் மாட்டிக்கொண்டு மது அருந்துகிறார்கள். போதை என்று எடுத்தால் நிறைய வெரைட்டிகள், நவீன காலம் வந்துருச்சல்ல, அப்டேட் ஆயிடுச்சல்ல, அதனால நவீனமான போதையும் இன்று அடிமையாகிவிட்டார்கள். மது பழக்கம் எந்த சூழல் எதுவாக இருந்தாலும் ஒரு வாலிப சமூகம் தடம் புரட்டுகிறார்கள், தடம் மாறி போகிறார்கள் என்றால் அவரை மாற்றுவது அவருடைய சூழல் தான். சுத்தி இருக்க பூவோடு நாறு சேர்ந்தா மணக்கும்னு சொல்லுவாங்கல்ல, என்ன நாருக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா? அது பூவோடு சேரும் போது அதனுடைய தன்மையும் மாறுகின்றது. அதே போன்று நம் பழக்க வழக்கங்களையும் நம் சுற்று சூழலையும் நாம் சரி செய்து பார்க்க
செய்வார்களே தவிர தடம் புரண்டு போக மாட்டார்கள். இன்னைக்கு நிறைய தடம் புரண்டு போகிறார்கள். பெத்தவங்க தான் ஒழுங்கா இருக்கிறாங்க. நீ எல்லாம் ஒழுங்கா படிச்சியா, நீ எல்லாம் ஒழுங்கா இருக்கியா, நீ எல்லாம் உங்க அத்தா வீடு கட்டிட்டாரு, நீ வீடு கட்டியா, உங்க அத்தா வெல் செட்டில் ஆயிட்டாரு, நீ வெல் செட்டில் ஆகலையா? பிள்ளைகளை பார்த்து கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நாம் சொல்ல வேண்டும். எங்க அப்பா டெஸ்ட் மேட்ச் விளையாடினாரு, பொறுமையா விளையாண்டு போனாரு, பொறுமையா சேகரிச்சாரு. நாம் விளையாடுகின்ற ஒவ்வொரு பாலும் I P L. விட்ட போச்சு என்று இருக்கும் பொழுது அவர்கள் வளர்ந்து விட்டார்கள், நீ ஏன் வளரவில்லை என்றால் நமக்கான சூழல்கள் அமையவில்லை. சூழல் அமைவதுதான் இன்று மிகப்பெரிய ஒரு வாலிப முன்னேற்றத்திற்கு சாதனமாக இருக்கின்றது. இன்னைக்கெல்லாம் யாரு பேச கேட்டாலும் சரி நல்லதுதான் சொல்றாங்க, இங்க நல்லதுதான் பேசுறோம். வெளியே போய் நமக்கான சூழல் இப்படி அமைந்தால் மட்டும்தான் நம் வாலிப சமூகம் தடம் பதிக்க முடியும். ஒரு ஈ குட்டி தாம் பிறக்கும் பொழுது அம்மா இப்ப ஈ கிட்ட சொல்லுது, அங்கெல்லாம் இனிப்பு பண்டங்கள் இருக்கும், அதுல போய் உட்காராத வாப்பா, நீ போய் உட்கார்ந்தனா அதுல மாட்டி போயின்னு ஈயோடைய அம்மா ஈக்கு சொல்லுது. நல்ல விஷயம் தான் அம்மா சொல்லுவாங்க, ஈயும் பறந்து போகுது. கூட இருக்கின்ற நண்பர்கள் எல்லாம் சகாக்கள் எல்லாம் அந்த இனிப்பு பண்டத்துல போய் உட்கார்றாங்க. அதெல்லாம் ரொம்ப இனிப்பா இருக்கும், உங்க அம்மா வேணான்றாங்க அப்படின்றாங்கன்னு சூழலை ஏற்படுத்தி அது என்னதான் இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போய் அந்த ஈ உட்காருது. இனிப்பு பண்டத்திலே உட்கார்ந்து சலுகை பேப்பரிலே மாட்டிக்கொள்கிறது. தன் தாய் ஈ வந்து அந்த குட்டி ஈயை காப்பாற்றுகின்றது, புடிச்சு இழுக்கிறது, ரெண்டு ரக்கைகளும் கட்டாயிடுச்சு. இப்படிதான் இன்று வாலிப சமூகமும் சூழலில் மாட்டிக்கொண்டு சீரழிகின்றார்கள். அவர்களை பிடித்து இழுக்கின்ற நாதாக்களும் பெரியோர்களும் இன்று குறைந்து விட்டார்கள், சூழலும் மறைந்து விட்டது. இங்கெல்லாம் நாலேஜ் எல்லாம் நிறைய பேருக்கு நல்லாவே இருக்குது, நிறைய நாலேஜ் டெக்னாலஜி எல்லாமே இருக்குது. ஆனா அவருக்கான சூழல் ஆரம்பத்திலே இருந்து ஆரோக்கியத்தில் தொடங்கி அவன் வாழ்க்கை எல்லாமே வீணா போகிறது. இன்று உணவு தானியங்கள் கூட இயற்கையாக வருவது கிடையாது. நீங்கெல்லாம் உருது கவிஞர் ஒருத்தர் சொல்லுவாரு, ஜோ பச்சே டப்பே கே தூத் பீக்கர் பல் ரஹே ஹே. எந்த குழந்தை புட்டி பால் குடித்து வளருகின்றதோ வஹி பச்சே ஜவான் ஹோக்கர் புட்டே நிக்கல்தே ஹே. அதே குழந்தை வாலிபம் ஏற்படும் பொழுது அந்த வாலிபத்தினுடைய சக்தியை இழந்து முதுமை தென்படுகின்றது. என்ன காரணம்? இயல்பான இயற்கையான உணவு தானியங்கள் பெண்மணிகளுக்கு கிடைப்பது கிடையாது. பாலூட்டுகின்ற தாய்மார்களுக்கு பால் சுரப்பது கிடையாது. புட்டி பாலை வாங்கி கொடுக்கின்றார்கள் குழந்தைகளுக்கு, வளர்கின்றது. வாலிபம் ஏற்படும் பொழுது முதிர்ச்சி அடைந்து இருக்கிறார்கள். என்ன நம்மளா காரணம் ஆரோக்கியம் இல்லாமல் போனதுக்கு? நம்ம சுத்தி இருக்கின்ற சூழலை பார்க்க வேண்டும். நீங்க எல்லாரும் நாலேஜபிளான ஸ்டூடெண்டா தான் இருக்கிறாங்க. ஆனா எதற்கு பயன்படுத்துறாங்க? நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்துறாங்களா? சூழல் இல்ல, கெட்ட நண்பர்களோடு பழக்கம். ஒரு மாணவன் பிசிக்ஸ் எக்ஸாம் எழுதுறான், நாலு பேப்பர் எழுதிட்டான். அஞ்சாவது பேப்பர் கொஞ்சம் சிரமமா இருக்குது, படிச்சுட்டே இருக்கிறான். கூட இருந்த ஒரு பையன் சொன்னான், துட்டு போட்டு யாரையாவது ஒருத்தரை மாத்தி எழுத வச்சுட்டா என்ன, ஆசையெல்லாம் காமிச்சு வேற ஒரு பையன் அஞ்சாவது தாள் பிசிக்ஸ் எக்ஸாமை எழுதுறான். அது என்னமோ தெரியல, இவன் நேரம் அஞ்சு பேப்பரையும் ஒரே ஆசிரியர் திருத்தி இருக்கிறாரு. நாலு பேப்பரை திருத்திட்டாரு, அஞ்சாவது பேப்பரை கையெழுத்து மாத்தி இருக்குது. இதை பார்த்த உடனே இவன் என்னமோ கோல்மால் பண்ணியிருக்கிறான். அந்த பரீட்சை வச்ச தேர்வு குழு எல்லாருமே சேர்ந்து நாலு பேப்பர் ஒரே மாதிரி இருக்குது, ஒரு பேப்பர் மாற்றமா இருக்குது, அந்த எக்ஸாம் கேண்டிடேட்டை கூப்பிடுங்க. வந்து நிக்கிறான் மாணவன். ஆசிரியர் கேட்கிறார், இந்த தாளை நீ தானே எழுதுன? ஆமா நான் தான் எழுதுனேன். ரெண்டாவது தாள் எடுத்து இதை நீ தானே எழுதுன? ஆமா நான் தான் எழுதுனேன். மூணாவது தாள் எடுத்து இதை நீ தானே எழுதுன? ஆமா நான் தான் எழுதுனேன். நாலாவது தாள் எடுத்து இதை நீ தானே எழுதுன? ஆமா நான் தான் எழுதுனேன். அஞ்சாவது தாள் எடுத்து இதை நீ எழுதுனியா? நான் எழுதல. அப்ப மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடு. என்ன மன்னிப்பு கடிதம்? இது போல நாலு பேப்பரை நான் எழுதுனேன், கடைசி பேப்பரை நான் எழுதல, என்னை மன்னிச்சிருங்கன்னு எழுதி கொடு. இந்த மாணவன் கேட்டானா, நான் ஏன் எழுதணும்? நீ தான் நாலு பேப்பர் எழுதியிருக்கே, ஒரு பேப்பர் எழுதலையே, மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடு. அப்ப நான் எழுதுன ஒரு பேப்பர் எங்க?
நாலு பேப்பர் நீ காமிச்சின்னா அஞ்சாவது நான் எழுதுற பேப்பர் எங்க? அப்படி வாலிப சமூகம் தம் நாலேஜை கூட சுற்றுச்சூழலின் காரணமாக நல்ல விஷயத்திலே நல்ல சொற்களிலே பயன்படுத்துவது கிடையாது. தடமாறி போகுகின்ற வழிமாறி போகுகின்ற சூழலிலே பயன்படுத்துகிறார்கள். தடம் புரண்டு என்று நிற்கிறார்கள். இந்த எஜுகேஷனலி, எக்கனாமிக் எக்கனாமிக்கலி எதிலுமே மாணவர்கள் முன்னேறி வருவதில்லை என்றெல்லாம் போராட்டங்கள் என்னென்னமோ நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்துகின்றார்கள். அதற்கான சூழலிலே அவன் உள்வரும் பொழுதுதான், அதற்கான எல்லா தகுதிகளும் அவனிடத்திலே சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் அவன் தடம் பதிக்கின்ற வாலிபனாக, தடம் பதிக்கின்ற யுவதியாக ஆகுகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். என்றெல்லாம் வாலிபர்கள் பெற்றோர்கள் பெரியார்களுக்கு மதிப்பு கொடுப்பதிலும் கூட சுணக்கம் காட்டுகின்றார்கள். நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், நம் பிள்ளைகள் யாரிடத்திலே பழகுகிறார்கள் என்பதை நன்கு கண்காணிக்க வேண்டும். இந்த கண்காணிப்பு இல்லாத பிள்ளைகள் எல்லாம் தடம் பதிக்கவும் மாட்டார்கள், தடம் புரண்டு மட்டும்தான் போவார்கள். சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, ரெண்டு மாணவிகள் ஒரே காலேஜில் படிக்கிறாங்க. கூட இருக்கிற பெண் தோழி தன் தோழியிடத்திலே சொல்கிறார், என் அண்ணன் உன்னை காதலிக்கிறான், நீயும் என் அண்ணனை காதலிச்சுக்கோ. இல்ல இல்ல இதெல்லாம் எங்க குடும்பத்துக்கு செட் ஆகாது, எங்க வாப்பா உமா திட்டுவாங்க எல்லாம் சொல்லுது. ஒரு நாள் போவ, ரெண்டு நாள் போவ, நீ பேசுறனா எங்க அண்ணன் சாப்பிட மாட்டான், நீ பேசுறனா எங்க அண்ணன் தூங்க மாட்டான். கூடா நட்பின் மூலம் ஏற்பட்டது காதல். ஹலோ மட்டும் சொல்லு ஆரம்பிச்சு அவ இவளுக்கு ஒரு போனை வாங்கி கொடுத்து அந்த போன் மூலமா பேசி கொஞ்சம் காலங்கள் போவ, கொஞ்ச காலம்னா ரொம்பலாம் இல்ல, நாலஞ்சு நாள் போன உடனே பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலை வாங்கி கொடுத்து வீடியோ கால்ல பாக்குறான். பாக்குறவன் ஒரு மணி பார்த்துட்டு போனானா, கொஞ்ச காலம் தள்ளி போகுது, உன்னை துணி இல்லாம நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் காட்டுறியா? இன்று யுவதிகள் ஆலிப காதலுக்கு அடிமையாக ஆகி தன் உடலையும் காண்பிக்கிறார்கள். பிறகு தெரிகிறது அவன் கெட்டவன் என்று. விலகி போகலாம் என்று நினைக்கும் பொழுது அவன் பாய் ஃப்ரெண்டு காட்டுகிறான், இதுவெல்லாம் நீ என்னோடு எடுத்துக்கொண்ட படம், உன்னை நிர்வாணமாக படத்தை நான் வைத்திருக்கிறேன், வெப்சைட்ல போடுவேன், என்னை கல்யாணம் பண்ணுறியா இல்லையா என்றெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி காதல் என்ற பெயரில் கற்பை தொலைக்கின்ற பெண்களும் இன்று நிறைய பேர் ஆகிவிட்டார்கள். என்ன காரணம்? சேர்கின்ற பழக்க வழக்கங்கள் மாறி போகும் பொழுதுதான் இதுவெல்லாம் நடக்கின்றது. காதல் இப்ப இல்ல, அப்பத்துல இருந்தே தொடங்குச்சு. லைலா மஜ்னூன்னு ஒருத்தர் இருந்தான், ரொம்ப பெரிய மார்க்கறிஞர், பல உலமாக்களுக்கு அறிவுரை சொல்லிய கைஸ் என்பவன் லைலா மஜ்னூனை காதலிச்சானாம். நாய் குட்டி வந்தா நாயை தூக்கி முத்தம் கொடுப்பான். நாட பைத்தியக்காரன், ஏன்டா நாயை முத்தம் கொடுக்குற? இந்த நாய் எங்க போயிட்டு வந்துச்சு தெரியுமா? என் லைலா வீட்டுக்கு போயிட்டு வந்துச்சு, அதனால நான் தூக்கி முத்தம் கொடுக்குறேன். செவுத்துக்கு போய் முத்தம் கொடுப்பான். லைலா குளிச்சு போற தண்ணியை எடுத்து குடிப்பான். நான் ஏன்டா குடிக்கிற? இது என் லைலா காதலி குளிச்ச தண்ணி நான் குடிக்கிறேன். இப்படி எல்லாம் போவா அவங்க வாப்பா இவனை எப்படியாவது திருத்தணும்னு சொல்லி காபத்துல்லாவுக்கு முன்னாடி போய் நிக்க வச்சு தௌபா கேட்டு தொலைனா நீ சரியாயிடுவான்னு சொல்லி தௌபா கேளுன்றாங்க.
இப்ப லைலா மஜ்னூன் காபத்துல்லாவுடைய அந்த துணியை பிடிச்சு துவா கேட்கிறான். அல்லாஹும்ம இன்னி துப்து இலைக்க மின் குல்லி மஆசி, யா அல்லாஹ் என் பாவத்தை எல்லாத்தையும் மன்னிச்சிரு, சிவா லைலாயை ஃபத்ருக்குஹா, என் லைலாவை மட்டும் என்கிட்ட விட்டுட்டு பிரிச்சுலாம் வச்சிடாத அப்படின்னு. இன்றைய உள்ள சூழல்கள் வாலிபர்களை தடம் புரளு தடம் புரள்வதற்கான காரணங்கள் சூழலை ஏற்படுத்தி தடம் பதிக்க வேண்டிய வாலிபன் எல்லாம் இந்த தடம் புரண்டு போயிருக்கின்றால் சூழலை சரி செய்ய வேண்டும். நம் வாலிப சமூகம் எப்பவுமே தடம் பதித்தே தீரும். வல்ல ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் வாலிபர்களுக்கு ஏற்ற சூழலை ஏற்படுத்தி தருவதோடு நம் வாலிப ஆண்களையும் யுவதிகளையும் வல்ல ஜல்ல ஷானஹு வ தஆலா கருப்பொருத்தத்தோடு பாதுகாப்பானாக. நல்ல முறையில் வாழ்ந்து மரிக்கின்ற பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுப்பானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.